ஐயனோட அருளாலையும் முருகப்பெருமான் அருளாலையும் போன வருஷம் பூஜையில குழந்தை வரம் பெற்றவங்க பார்ட் எயிட் பார்க்க போறோம். கீழே ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் சாமிகளா. பானு டுவெல் பிரியா அப்படிங்கிறவங்க, அண்ணா போன வருஷம் வந்து உங்கள்கிட்ட குழந்தை வர வேண்டி கேட்டேன், ஐயப்பா எனக்கு ஆண் குழந்தை கொடுத்துருக்கண்ணா, ரொம்ப thanks அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. அடுத்து பாத்தீங்கன்னா ஐசு ஐயப்பன் போன வருஷம் பூஜை பண்ணிக்க சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஏழு மாசம் கன்சீவா இருக்காங்க. அது ஒண்ணுக்கு ரெண்டு குழந்தை ட்வின்ஸா இருக்காங்களாம். அதனால நல்லபடியா குழந்தை பிறந்துக்கணும்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. கண்டிப்பா அந்த ஐயனோட அருளாலையும் முருகப்பெருமானாலையும் நல்லபடியா குழந்தை பிறக்கும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க. ஒண்ணுக்கு ரெண்டா கொடுத்துருக்காங்க. இதுதான் தெய்வம். கண்டி கியூன் ஆஃப் டைமண்ட் அப்படிங்கிற ஐடியில இருந்து, அண்ணா லாஸ்ட் இயர் எங்களுக்கு பூஜை பண்ணி பண்ணியிருந்தீங்க, இப்ப எனக்கு பாப்பா வந்துட்டாங்க அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. பாரதி செல்வன் அப்படிங்கிற ஐடி அஞ்சு வருஷமா அவங்களுக்கு குழந்தை இல்லையா, போன வருஷம் பூஜை பண்ணீங்க அண்ணா, இப்ப எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, ரொம்ப நன்றி அண்ணா, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா கௌதமி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு ஐடியில இருந்து லாஸ்ட் இயர் நான் பேர் அனுப்புனேன்னா இப்ப ஜூலை இருபத்தி நாலு பாய் பேபி பிறந்திருக்காங்க அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. அடுத்து பாத்தீங்கன்னா சுரேஷ்ங்கிற ஐடியில இருந்து எங்க மச்சினிச்சிக்கு குழந்தை பிறந்து விட்டது, இரண்டு குழந்தை பெண் குழந்தை, நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். கீர்த்தி சிரைன் ஐடியில இருந்து அக்டோபர் மூணு பாய் பேபி பிறந்திருக்காங்க, ஐயப்பன் முருகன் அருளால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்பா. ரொம்ப. அடுத்து எம் எஸ் சரவணன் கிங் ஐடியில இருந்து பாத்தீங்கன்னா அண்ணா எனக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்பா. இதெல்லாம் கேட்கையில ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி. நம்ம மனதார பூஜை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஐயனோட அருளாலையும் முருகப்பெருமானாலையும் கண்டிப்பா நல்லது நடக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். நீங்களும் மனதார நீங்களுமே வேண்டிக்கங்க. கண்டிப்பா மனதார நம்ம பூஜை பண்ணோம்னா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும்னு நான் முழுசா நம்புறேன். நீங்களும் அதே மாதிரி வேண்டிக்கங்க. கண்டிப்பா இந்த வருஷம் நம்ம பூஜை பண்றவங்க எல்லாருக்கும் அடுத்த வருஷம் இது மாதிரி பல பேரு நமக்கு சாட்சியா வரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம் சாமி. அடுத்த பார்ட்டு நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். சாமி சரணம்.